நீ இந்த நாடகத்தை காசில தான் போய் நடத்தணும். இந்த நாடகம்ல எந்த பகுதியை சேர்ந்ததுன்னா, இந்த ஹரிச்சந்திரா வந்து காசியை சேர்ந்தது. காசி, அயோத்தி எல்லாம் காசிமாப்பட்டினத்துல உள்ளது. இந்த தமிழ்நாட்டில் ஏன் இந்த நாடகம் வைக்கிறோம் அப்படின்னா, தமிழக மக்கள்லாம் ஹரிச்சந்திரனை பார்த்து நாடும் பொய் சொல்லக்கூடாது, உண்மையா இருக்கணும், தான் பொண்டாட்டியை தவிர வேற பொண்டாட்டியை நினைக்கப்படாது அப்படிங்கிறதுனாலதான் இந்த நாடகத்தை நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் இந்த நாடகத்தை வைக்கிறோம். ஏன்னா நம்ம ஊர்களில் தான் நிறைய பேர் என்னன்னு கேட்டா, தான் பொண்டாட்டியை தவிர அடுத்த பொண்டாட்டி தான்டா நல்லா இருக்கிறேன்னு நினைப்பேன். உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி. ஏன்னா நிலவரம் அப்படி ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த நாடகத்தை பார்த்து நமது இந்தியாவின் தந்தை மகாத்மா காந்தியடிகள் அவர்கள், அதுக்கு முன்னால் அவர் உண்மை பேசினாரோ பொய் பேசினாரோ அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனா அந்த ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவர் என்ன சத்தியத்தை மேற்கொண்டாருன்னா, இனிமே நம்மளும் ஹரிச்சந்திரன் மாதிரிய பொய்யே பேசப்படாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சத்திய சோதனை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார் மகாத்மா காந்தியடிகள். அது ஏன் அப்படின்னு கேட்டா, நம்மெல்லாம் அந்த நல்ல வழிக்கு வரணும் அப்படிங்கிறதுனாலதான். இந்த மாதிரி 155 எல்லாம் வந்துச்சுன்னாக்கா நம்ம குலம் அந்த போயிடும். உங்களுக்கு தெரியுதுடா நிலைமை, இவங்களுக்கு தாண்டா தெரிய மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால என்ன கரத்தில் பொன்னகரமாக விளங்கக்கூடிய, ரொம்ப நேரம் நான் அதையே போட்டார் பேசாம உட்கார்ந்துரு, ஒரு சோழியை முடிச்சே விடுவேன். அப்புறம் என்ன, நீ என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற, நீ போட்டிருக்கிற துண்டுக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லை. ஒப்பன் துண்டை எடுத்துரு மரியாதையா. இன்றைய தினம் இவ்வரங்க மேடையிலே நமது தாஞ்சூர் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுற நாடகமாக இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடகம் சத்தியங்காத்த உத்தமன் என்று சொல்லக்கூடிய ஹரிச்சந்திர மயான கண்டம் நாடகம் இவ்வரங்க மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஹரிச்சந்திர மயான நாடகத்திலே நடிக்க இருக்கும் கலைமாமணியின் பேர்களும் இசை அமைப்பாளர்களின் பேர்களும் தங்களுக்கு தெரிந்திருந்தால் சொல்வது எனது கடமை என தெரிவித்துக் கொண்டு இவரக மேடையிலே தமிழகத்தில் தனக்கு நிகர் தானே என்று வெற்றி முரசு கொட்டி வரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உங்கள் அன்பையும் அபிமானத்தையும் பெற காத்துக் கொண்டிருக்கும் எனது அருமை உடன்பிறவா சகோதரர், மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் துணை தலைவருமான எனது அன்பு சகோதரருமான திருவாளர் உங்கள் PN Ganesh Pandian அவர்கள் இனதம் ஹரிச்சந்திர மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அவர்களை தொடர்ந்து இவரங்க மேடை எல்லாம் என் கூட்டாளிகளா வந்திருக்காங்கடா. அதான் உங்களை தாண்டா ரொம்ப நேரமா எதிர்பார்த்தேன், நீங்க தாண்டா வரலன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்டா. இப்ப வந்துட்டீங்கல்ல. பொம்பளை புள்ள போற வரைக்கும் ஒரு ரூபாயும் எந்திரிக்க கூடாது. இன்னைக்கு பொம்பளை பிள்ளை செட்டையை ஒடிச்சு விட்டுருவோம். கொஞ்சம் பாப்போம். இன்னைக்கு நான் மட்டும் ஆட மாட்டேன், இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஆடணும். ஆடுவோமா? ஓகேடா, சூப்பர்டா. அவர்களை தொடர்ந்து இவரங்க மேடையிலே கவிக்குழு மாடி கவிக்குழு கலையரசி கலைவாணி பெற்றெடுத்த புதல்வி கூவாமல் கூவும் கோகிலவாணி எனது அருமை உடன்பிறவா சகோதரி திருமதி மன்னார்குடி ஈன்றெடுத்து செல்வி உங்கள் PRG Bhanupriya அவர்கள் இன்னும் சந்திரமதி மகாராணியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து இவரங்க மேடையில சோகரச திலகம் சோக சுடர் சோக செம்மல் எனது அருமை உடன்பிறவா சகோதரரும் எனது ஆரோக்கிய நண்பருமான திருவாளர் நமது அறந்தாங்கிக்கு அருகாமையில் உள்ள மேலப்பட்டு கிராமம் ஈன்றெடுத்த செல்வம் எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் முன்னாள் துணைத் தலைவருமான தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தின் நியமன செயற்குழு உறுப்பினருமான அன்பு சகோதரர் உங்கள் KPA Kalimuthu அவர்கள் இனிய தினம் இவர்கள் மேடையிலே சத்தியத்தி அமைச்சராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். படடுவ ஆர்ப்பாட்ட மன்னன் தான் ஏற்றிருக்கும் கதாபாத்திரங்களை திறன்பட நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உங்கள் அன்பையும் அபிமானத்தையும் பெற காத்துக் கொண்டிருக்கும் எனது அன்பு மைத்துனர் திரைப்பட நடிகருமான, நேற்று கூட அவர் ஷூட்டிங் போயிட்டு வந்தாராம், அதனால தான் தூங்க முடியல. அதனால் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எனது அன்பு மைத்துனர் திருவரங்குளத்தைச் சேர்ந்த உங்கள் AR Sithanathan அவர்கள் இதனம் இவர்கள் இடையிலே விஸ்வாமித்திரர் காலகண்டர் மற்றும் பேய் பிசாசுகளாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பக்க மேளமல்ல, பக்க மேளமாக வீற்றிருக்கும் இன்னிசைவேந்தன் இசை சக்கரவர்த்தி மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் முன்னாள் துணைத் தலைவர் மற்றும் முன்னாள் துணை செயலாளருமான தற்பொழுது தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினருமான பல நடிகர்களை கொண்டு இங்கிருந்து கொண்டு போய் அங்கே உறுப்பினராக்கிய எனது அருமை நண்பருமான எனது அன்பு சகோதரருமான திருவாளர் நமது மாவடிக்கோட்டை ஈன்றெடுத்த செல்வம் திருவாளர்.